சார், இப்போ குறிப்பிட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சினால அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ஆமாம், சிம்மத்தை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே பேசணும். இதுக்கு முன்னாடி அவர் டுவெண்ட்டி நைன்த் மார்ச்சில் பயிற்சி ஆகிற போது அட்டமத்து சனியாக போனார். இப்போ அந்த அஷ்டமத்து சனி விடுதலை கொடுத்துருச்சு அவருக்கு. அவர் அங்கே தான் ரிவர்ஸ் வராரு. இருந்தாலும் அவர் முன்னோக்கி போகின்ற போது நீங்கள் ஒருத்தரை பார்த்து போய் அவரை தட்டி கூப்பிடுறது எப்படி? அவர் முன்னாடியே போகிறாரு, நீங்கள் நடந்து போக முடியல, பின்னாடியே போகிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அவர் எஸ்கேப் ஆகிறாரா? இந்த அடிப்படையில் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய பாதகங்கள் வராது. அதில் இன்னும் சொல்ல போகணும்னா ரொம்ப கவலைப்படுறது, கஷ்டப்படுறது இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தூக்கி தூர போட்டுடலாம். கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், சந்தோஷப்படலாம். குடும்பத்தோடு இருந்து என்ஜாய் பண்ணுறது, சாப்பிட்றது, தூங்குறது, இதுக்கெல்லாமே இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வயோதிகத்தை தொட்டு கொண்டிருப்பவர்கள் உடல் நலம் சற்று கவனம் கொள்ளணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் அந்த ஏழாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரத்தை கையில் எடுக்கிற போது சந்திரனோட உங்கள் உங்கள் ராசியோட கொஞ்சம் தொடர்புக்கு வருவார். உங்கள் ராசி என்றால் உடலும் மனமும் சார்ந்த விஷயம். அப்போ உங்கள் மனசையும் உடம்பையும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிட்டா போதும். இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும், திடீர் தன லாபங்கள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு ஒற்றுமைகள் எல்லாம் ஏற்படும். தூரத்து பயணங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். யாரென்று தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வருவாங்க. உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு மற்றவர்கள் உறுதுணையாக நின்று காட்டுவாங்க. சொந்த பந்தங்களில் இருந்து வந்த வேற்றுமைகள் எல்லாம் இப்பொழுது அகலும். தகப்பனுக்கும் குழந்தைக்கும் தாய்க்கும் மகளுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய உறவு பேதமையெல்லாம் இப்பொழுது கழிய ஆரம்பிக்கும். அந்த விரிசல் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இப்படி அநேக ரூபங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சமத்து பிள்ளையா வாழ்றதுக்குன்னு ஒரு தோரணை இருக்கு இல்லையா? இதெல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக சிம்மத்தில் பிறந்தவர்கள் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இப்போ நிறைய ஆர்டர் கிடைக்கும். இதுவும் வெளிநாடுகளோடு தொடர்பு படுத்தி செய்கிறாங்க பாருங்க. இந்த ஏற்றுமதி பண்ணுறவங்க, இறக்குமதி பண்ணுறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கும். வாங்கின பொருளை விற்று பணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேகமான பொருளாதார சுழற்சி உங்கள் பக்கத்தில் இருந்திருக்கக்கூடியதை பார்க்கலாம். அந்நிய மக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறத பார்ப்பீங்க. இந்த வக்கர பெயர்ச்சியினால வீட்டுக்குள்ள வயதானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க வந்தாங்க, செலவு சிக்கல், எப்போ பார்த்தாலும் ரோதனையாக இருக்குது, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சில குடும்பங்களில் கூட இப்பொழுது அந்த தொல்லைகள் நிவர்த்தி பெறும். தூரத்து பயணங்களும் இவங்களுக்கு சில பேருக்கு ஏற்படும். அதுலேயும் பதினோராம் இடத்துல குரு இருக்கிறாரு. கண்டிப்பாக இவங்க திட்டம் போட்டாங்கன்னா எதையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. அதற்கு எல்லா விதமான சந்தர்ப்ப சூழலும் கண்டிப்பாக வரும். இதில் குறிப்பாக ஒன்று ரெண்டு விஷயம், இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட டேக்ஸ் கட்டுறவங்க, வீட்டு வரி கட்டுறவங்க, லைசன்ஸ் லைசன்ஸை புதுப்பிக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் கராராக கரெக்டாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக எங்கேயாவது மாட்டிக்கிட்டு ஃபைன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதெல்லாம் தவிர்க்கணும். இதே போல் வண்டி வாகனங்கள் ஓட்டுகிற போது கூட நல்லா தான் ஓட்டுவாங்க, நல்லா தான் இருக்குது, விபத்து விபத்து ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதுபோல் சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லாவே கைகூடி வரும். அதை தொழிலாக வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் அது கனகச்சிதமாக நல்லாவே வரும். ஆக இப்படி இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி, கொண்டாட்டம், வருமானம், குதூகூலம், ஒற்றுமை இப்படி பல ரூபங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பாகத்தான் இருக்கு. அப்போ இவ்வளவு நல்லதுகள் நடக்கிற போது நீங்கள் முதல் லிஸ்ட்டில் இதை சொல்லலையே சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. ஏன் முதல்ல சொல்லலைன்னா, இதே சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இதற்கு தகுந்தாற் போல ஒரு விதமான பயம், ஒரு கலக்கம், ஒரு சந்தேகம், ஒரு நெருக்கடி இதுவும் கூடவே டிராவல் ஆகிட்டே வரும். இப்போ நாலு பேர் போகிறாங்க, நம்ம ஐயோ இதை பற்றி பேசிட்டோமே, இதில் எவனாவது போய் எங்கே கோல் மூட்டி விட்டுருவானோ இப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையற்ற ஒரு பயமெல்லாம் இருக்கும். ஒரு ஆளுமையில் ஒரு விரிசல் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ ஒரு கம்பெனியில் பெரிய மேனேஜராக இருப்பார், இல்லை ஒரு சிஇஓ லெவலில் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த பயமெல்லாம் வரும். எவனா வேலையை விட்டு போயிடுவானோ, இந்த மந்த்துக்குள்ளே அதை கொடுத்துடலாமா முடியாதா இப்படிங்கிற இந்த ஆளுமை நெருக்கடியின் காரணமாக மனசுக்குள்ள கொஞ்சம் கோழத்தனமான எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். பட் இதெல்லாம் எப்போதும் வர்றது போகிறது தான். என்னை பொறுத்தளவு இந்த டுவெண்ட்டி எயிட் நவம்பர் முடிகிற வரைக்கும் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அடிப்படையாக சொல்லணும்னா உடல் நலத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு சரியாக நீங்கள் உங்களை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு என்ன வேணுமோ அந்த பாதையில் கனகச்சிதமாக இருப்பீங்க. நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு விதமான பிழைகள், குறைகள், குற்றங்கள் எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் இல்லை. குறிப்பாக இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசையும் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக இந்த வயிற்றுக்கோளாறு, ஜீரண கோளாறு, எலும்பு வியாதிகள், ஸ்கின் அலர்ஜி, இந்த மொத்தத்தில் டாக்டர்கிட்ட போயிட்டு இதுக்கு ரொம்ப நாள் மருந்து எடுக்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த வியாதிகளெல்லாம் சனீஸ்வர பகவான் தான் கொடுப்பார். மூணு மாதம் ஆறு மாதம் மருந்து எடுக்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் கூட ஒரு பக்கத்தில் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் நன்மைகள் ஏராளமாக உண்டு, தீமைகளும் ஒரு பத்து இருபது சதவிகிதம் வருவது இயற்கை.
நன்றி சார்.
நன்றிம்மா.